VIJAYAKUMAR IAS ACADEMY, Institute for your success.
Okay, நம்ம இந்த பொது தமிழ் வகுப்புல சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இதுல இருந்து இரண்டு கேள்விகள் அப்படின்றது நமக்கு தேர்வு நோக்கில் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ அதான் இன்றைய தலைப்பா நம்ம வந்து படிக்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பா வந்து இது வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து திருக்குறள் அதிகாரம் வந்து படிக்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஏற்கனவே நம்ம வந்து என்ன நிறைவு செஞ்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அடைப்புக்குள்ள சொற்கள் இருக்குங்களா, ஸோ தக்க இடத்தில் சேர்த்து எழுதுன்னு சொல்லிட்டு அது வரையும் நம்ம ஏற்கனவே பார்த்து முடிச்சிருக்கோம் சென்ற வகுப்புல. இன்றைய வகுப்புல அதனுடைய தொடர்ச்சி வந்து நம்ம வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக அமைத்தல் அப்படின்ற தலைப்பு வந்து படிக்க இருக்கோம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ தேர்வு நோக்கில் நமக்கு வந்து இரண்டு கேள்விகள் இதுல இருந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல நமக்கு வந்து மிக முக்கியமான ஒன்றா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். வாங்க படிக்கலாம். வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் தொடர் அமைத்தல் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ ஒரு சொற்றொடர் எழுவாய் பிளஸ் செய்யப்படும் பொருள் பயனிலை என்ற அமைப்புடன் இருக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ எப்பவுமே ஒரு சொற்றொடர் எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா அதுல என்ன இருக்குன்னா எழுவாய் இருக்கும், அடுத்து செய்யப்படும் பொருள் இருக்கும், அடுத்து பயனிலை இருக்கும். ஸோ இதுதான் வந்து சொற்றொடர் வந்து அமைக்கப்படும் முறை அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த சொற்றொடர்ல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மாறி ஜம்பிள் பண்ணி போட்டிருப்பாங்க. அப்படி போடும்போது நம்ம சரியா வந்து அதை அமைக்கணும் அப்படின்றத வந்து அப்ப சொற்றொடர் முதலில் எழுவாயும் கடைசி பயனிலை வரும், இடையில் செய்யப்படும் பொருள் மட்டுமே பிற சொற்கள் வரும். வந்து ஒழுங்கற்ற முறையில் தரப்பட்டிருக்கும் சொற்களை சரியான முறையில் தொடராக எழுத வேண்டும் அப்படின்றத நமக்கு தேர்வுல கேட்கக்கூடியது. இப்ப பாத்தீங்கன்னா இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம் வந்து இது எப்படி வரணும்? எழுவாய் என்னன்னா சிலப்பதிகாரம் தான். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப எழுவாய் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம், பயனிலை அப்படின்னு இளங்கோவடிகள், நடுவில் இருக்கிறது வந்து செய்யப்படும் பொருள் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப சிலப்பதிகாரம் எனும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து வந்து தமிழை படிக்க படிக்க நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த சொற்றொடரை ஒழுங்குபடுத்தி அமைக்கிறது அப்படின்னு இயல்பாவே வந்துடும். அது இல்லாம நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும், ஏ பி சி டி அப்படின்னு சொல்லி நாலு ஆப்ஷன் இருக்க போது அந்த ஆப்ஷன்ல ஜம்பிள் பண்ணி போட்டிருப்பாங்க. அதை நீங்க படிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எது பொருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எதாவது தேர்வு செய்றீங்களோ அதுதான் சரியானதா இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். ஆனா இதுக்கு என்ன தேவைப்படுதுன்னா முறையான பயிற்சி தேவைப்படுது. பயிற்சி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி சொற்றொடர் நம்ம படிச்சு படிச்சு நம்ம நினைவுல வச்சுட்டோம். அதே மாதிரி மேற்கோள்கள் நம்ம இதிலே கொடுக்க போறோம், எடுத்துக்காட்டுகள். ஸோ அதுல இருந்து தான் உங்களுக்கு கேள்வியா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட். இப்போ உதாரணத்துக்கு வந்து இதெல்லாம் நீங்க கரெக்டா போட்டுருவீங்க. சில சொற்கள் வந்து பாத்தீங்கன்னா செய்யுள்களையும் சங்க இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய வரிகள் அப்படியே எடுத்து கொடுப்பாங்க. வந்து இப்ப பட்டி மண்டம் பாங்கறிந்து எருமை அப்படின்னு சொல்லி இருக்கும். பட்டி மண்டபத்து பாங்கறிந்து எருமை, அந்த சொற்றொடர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த செய்யுள்ல இருக்கக்கூடிய மேற்கோள்களை நம்ம படிச்சா மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா நம்ம சரியான சொற்றொடரா வந்து அமைக்க முடியும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப நம்ம இப்ப அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய சொற்கள் இருக்கு, அந்த சொற்கள் அடிப்படையில வந்து சொற்றொடர் இருக்கு அப்படின்னும் போது நம்ம சரியா விடையில செல்லலாம். வந்து அதை இலக்கியங்களையும் செய்யுள்களையும் அல்லது மேற்கோள்களா இருக்கக்கூடியது அங்க இருக்கக்கூடிய வரிகளையும் நம்ம கொடுக்கும் போது அதை மாத்தி போட்டாங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து சரியா வந்து சொற்றொடர் அமைக்கிறது அப்படின்னு கடினமா இருக்கும். காரணம் என்னன்னா அந்த சொற்கள் அப்படின்றது நம்ம இப்ப அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தப்படாத சொற்களா இருக்கும் பட்சத்துல வந்து நம்ம அந்த சொற்றொடரை படித்திருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து விடையளிக்க முடியும் அப்படி பார்க்கிறோம். சோ அப்ப ரெண்டு விதமான கேள்விகள் அப்படின்றது நம்ம சொற்றொடரை ஒழுங்குபடுத்தி அமைத்தல் அப்படின்றதுல வரும். ஒண்ணு வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய சொற்களா இருக்கும், சுலபமா இருக்கும், விடையளிச்சலாம். இரண்டாவது வகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா செயல்கள் வரக்கூடிய வரிகளா இருக்கும். அந்த வரிகளை நம்ம வந்து விடையளிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அந்த வரிகளை நம்ம ஒரு 4-5 தடவை திருப்புதல் பண்ணிட்டோம் அப்படின்னா, திருப்பி திருப்பி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களாலையும் விடையளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஸோ வாங்க பார்ப்போம். அடுத்து பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இதுதான் சரியான சொற்றொடர். அது மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப இதை மாற்றி பறவை அப்படின்றது எழுவாயா இருக்கும், இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது அப்படின்னு பார்க்கிறோம். அந்த மிகப்பெரிய சாண்டியோகோ மீனை பிடித்தார், சாண்டியோகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து மனிதர் இந்தியாவின் டாக்டர் சலீம் அலி பறவை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி இருக்கும். ஸோ இதுல நமக்கு வந்து முக்கியமானதா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த சுற்றோடு வந்து நமக்கு GK point of view important வந்து இந்தியாவின் பறவை மனிதர் யாரை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நேற்று என்விரான்மெண்ட் கிளாஸோட நம்ம பார்த்தோம் டாக்டர் சலீம் அலி அப்படி பார்க்கிறோம். ஸோ தேர்வுக்குள்ள நமக்கு இம்பார்ட்டன் அப்படி பார்க்கிறோம். அடுத்து கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். அப்ப கதிரவன் எப்போ உதிக்கும்? காலையில் உதிக்கும், மாலையில் மறையும். அப்ப கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும் சரியான சுற்றோடரா வந்து இருக்கு அப்படி பார்க்கிறோம். அங்க கொடுத்திருக்கு மாலையில் காலையில் உதித்து மறையும் கதிரவன் கொடுத்திருக்கோம், தவறு அப்படி பார்க்கிறோம். வட்டெழுத்து எனப்படும் தமிழ் கோடுகளால் வளைந்த அமைந்த எழுத்து வந்து போட்டு குழப்பமா இருக்கு. வளைந்த கோடுகளால் அமைந்த எழுத்து தமிழ் வட்டெழுத்து என அழைக்கப்படுகிறது. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட்டும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு தமிழ்ல. சோ அப்ப வளைந்த கோடுகளால் அமைந்த எழுத்து டேஷ் தமிழ் எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. வந்து பாத்தீங்கன்னா எழுத்து தமிழ் டேஷ் எனப்படும் அப்படின்னா வட்டெழுத்து எனப்படும். அப்ப வளைந்த கோடுகளால் அமைந்ததுதான் வட்டெழுத்து. அப்ப நமக்கு விடை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வட்டெழுத்து அப்படின்றது விடையா இருக்கும். கேள்வி வந்து பாத்தீங்கன்னா வளைந்த கோடுகளால் அப்படின்றது கேள்வியா இருக்கும். அடுத்து உலகம் தமிழ் மொழி வாழட்டும் உள்ளவரையிலும் இருக்கு. அந்த உலகம் உள்ளவரையும் தமிழ் மொழி வாழட்டும் அப்படின்னா சரியான சுற்று இருந்து. அடுத்து வென்றதை பரணி பகைவரை ஆகும் பாடும் இலக்கியம் இருக்கு. பகைவரை வென்றதை வந்து பாடும் இலக்கியம் என்னன்னு கேட்டுருவாங்க, பரணி. இது நமக்கு வந்து பொது தமிழ்ல வந்து இந்த பரணி அப்படின்றத தூக்கிடுவாங்க வந்து. அப்ப பரணி அப்படின்றது தோற்ற நாடு வந்து கலிங்க நாடு, வெற்றி பெற்ற நாடு அப்படின்றது சோழ நாடு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்ற அரசனின் மீது பாடப்படுவது அப்படின்றது கலிங்கத்து பரணி அப்படின்னு பாக்குறோம். சோ நம்ம முதல் பரணி இலக்கியம் சொல்லி பார்க்கிறோம். சிற்றிலக்கியங்கள் ஒன்று வந்து பரணி அப்படின்னு பாக்குறோம். வந்து அப்ப தோற்ற வென்ற நாடு, தோற்ற நாட்டின் மீது பேரா வந்து வச்சிருக்காங்க. ஆனா வெற்றி பெற்ற அரசனையும் அதே மாதிரி வெற்றி பெற்ற நாட்டையும் அதை பத்தி பாடுறதுதான் என்னன்னா பரணி அப்படின்னு பாக்குறோம் வந்து. அடுத்து கழுத்து பிறக்கும் இடம் வந்து உயிரெழுத்து ஆகும் அப்படின்னு பாக்குறோம் வந்து. உயிரெழுத்து பிறக்கும் இடம் வந்து கழுத்து அப்படின்னு சொல்லி, கழுத்து பிறக்காது, உயிரெழுத்து தான் பிறக்கும். சோ உயிரெழுத்து பிறக்கும் இடம் வந்து கழுத்து அப்படின்னு பாக்குறோம். இதுவும் நம்ம கேட்பாங்க வந்து எங்க வந்து பிறக்குது, உயிரெழுத்து எங்க பிறக்குது அப்படின்னு கேட்பாங்க வந்து. சோ உயிரெழுத்துக்கள் பிறக்கக்கூடிய எங்க, மெய்யெழுத்துக்கள் பிறக்கும் இடம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியை கேட்பாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் வந்து. அம்பு விடும் கலையை தமிழ் ஏகலை என்றது அப்படின்னு பாக்குறோம் வந்து. அம்பு விடும் கலையை வந்து ஏகலை. அப்ப ஏகலை என்று அழைக்கப்படுவது எதுன்னு சொல்லிட்டு நம்ம பொது தமிழ்ல கேள்வியை கேட்பாங்க. இந்த வட்டமிடுறதுலாம் என்ன அப்படின்னா உங்களுக்கு பொது தமிழ்ல விடையா வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சொற்றொடரை மாற்றி அமைக்கிறது ஒரு பக்கம் நம்ம வந்து படிச்சாலும் இன்னொரு பக்கம் வந்து அதுல இருக்கக்கூடிய முக்கியமான வார்த்தைகள் வந்து நமக்கு கேள்வியா கேட்டு அந்த வார்த்தைகள் வந்து விடையா நம்ம அளிக்கிற மாதிரி இருக்கும். சோ அதனால அதையும் நம்ம சேர்த்து உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணிடுறேன். அடுத்து உயர்வை உறுதியும் உழைப்பும் கொடுக்கும். வந்து உழைப்பும் உறுதியும் உயர்வை கொடுக்கும் அப்படின்னா சரியான சொற்றொடர். கடகடவென விழும் கண்ணுக்கு எதிரில் அப்படின்னு பார்க்கிறோம். கண்ணுக்கு எதிரில் கடகட வேண்டும் அப்படின்னு. அடுத்து கடைபிடித்த உயர்ந்த நெறி காந்தியடிகளின் வாய்மை ஆகும். வந்து கடைபிடித்த உயர்ந்த நெறி காந்தியடிகளின் வாய்மை ஆகும் அப்படின்னு இருக்கு. அப்படி மாறி இருக்கு.
காந்தியடிகள் கடைபிடித்த உயர்ந்த நெறி வாய்மையாகும் அப்படின்னு வரணும். அப்ப காந்தியடிகள் அப்படின்றது ஃபர்ஸ்ட் வரணும். காந்தியடிகள் கடைபிடித்த உயர்ந்த நெறி வாய்மையாகும் அப்படி மாறணும். சரிமான கரெக்டா இருக்கும். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு அப்படிங்கிறோம். ஸோ தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு அப்படிங்கிறோம். ஸோ அதுவும் சரியா தான் இருக்கு. வந்து இலக்கிய மேடைகளில் நின்று எழுதுவதோடு நான் இதழ்களில் பேசுகின்றேன் அப்படிங்கிறோம். இன்று நான் இதழ்களில் எழுதுவதோடு இலக்கிய மேடையிலும் பேசுகின்றேன் வரணும். நிலவு மனதை மகிழ்விக்கும் மாலை வந்து மாலை நிலவு மனதை மகிழ்விக்கும் அப்படிங்கிறோம். அமிழ்து திகழ், அமிழ்து திகழ் ஆவின் பாலினது திங்கள் அப்படிங்க. திங்கள் அமிழ்து திகழ் ஆவின் பாலினது அப்படின்னு திங்கள் அமிழ்து திகழ் ஆவின் பாலினது அப்படி பார்க்கிறோம். ஸோ அப்ப இந்த சொற்றொடர் வந்து இலக்கியங்கள் வர்றது. அப்ப இலக்கியங்கள் வர்றது மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா திருப்பி திருப்பி நம்ம படிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா அதை கேட்கும் போது அப்படியே விட்டு எழுச்சலாம். பெரும்பாலும் வந்து நம்ம படிக்கக்கூடிய மேற்கோள்களும் நம்ம படிக்கக்கூடிய முக்கியமான வரிகள் தான் நமக்கு கேள்வியா வருது அப்படின்னு பார்க்கிறோம் டிஎன்பிஎஸ்சில. அப்ப அந்த முக்கியமான வரிகளும் மேற்கோள்களும் நம்ம நல்லா படிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா அப்ப சொற்றொடரா கரெக்டா அமைக்கும் போது நமக்கு வந்து சுலபமா இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப திங்கள் அமிழ்து திகழ் ஆவின் பாலினது அப்படின்றதான் வரக்கூடிய வரிகளா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஆளும் மேலும் வந்து ஆளும் மேலும் சொல்லுக்குருதி நாலும் இரண்டும் பல்லுக்குருதின்னு கொடுத்துருக்காங்க. ஆளும் வேலும் பல்லுக்குருதி தான் வரணும், நாலும் இரண்டும் சொல்லுக்குருதின்னு வரணும் வந்து. அப்ப ஆளும் வேலும் அப்படின்னு பல்லுக்குருதியா இருக்கு. நாலும் இரண்டும்னா நாலடியார் அந்த திருக்குறளை தான் குறிக்குது, அது வந்து சொல்லுக்குருதியா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப ஆளும் வேலும்னா பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு பார்க்கிறோம். இது நமக்கு எக்ஸாம்ல கொஸ்டினா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்க எப்படி கேட்பாங்கன்னா நாலும் இரண்டும் வந்து எதை குறிக்கிறது, இங்க இரண்டு எதை குறிக்கிறது, திருக்குறளை குறிக்கிறது, இங்க நாலும் அப்படின்னு எதை குறிக்கிறது அப்படின்னா வந்து நாலடியாரை குறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்வியா கேட்டுருவாங்க ஃப்ரெண்ட். சோ அது நமக்கு முக்கியம் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து இது அருளிய ஒரு செயல் ஆன தமிழ் சான்றோர் இருந்து ஆன தமிழ் சான்றோர் அருளிய ஒரு செயல் இது அப்படின்றதா சரியான சொற்றொடரா வந்திருக்குன்னு பார்க்கிறோம். ஸோ இதுவும் நமக்கு இம்பார்ட்டன் வந்து. அடுத்து உயர்வை உறுதியும் உழைப்பும் கொடுக்கும். அந்த உழைப்பும் உறுதியும் உயர்வை கொடுக்கும் ஏற்கனவே பார்த்ததுதான். கடகர வேணா பார்த்துட்டோம். கடைபிடித்த வாய்மை காந்தியடிகள் கடைபிடித்த உயர்ந்த நெறி. காந்தியடிகள் கடைபிடித்த உயர்ந்த அதாவது நம்ம அந்த நெறியாகும் மாத்தும் போது வந்து வாய்மையே காந்தியடிகள் கடைபிடித்த உயர்ந்த நெறியாகும் அப்படின்னு போட்டாலும் கரெக்ட் தான் வந்து. நம்ம அங்க மேல பார்க்கும்போது காந்தியடிகள் கடைபிடித்த உயர்ந்த நெறி வாய்மை ஆகும் வந்து. ஸோ காந்தியடிகள் கடைபிடித்த உயர்ந்த நெறி யாது அப்படின்னு கேட்டாங்கன்னா வாய்மை ஆகும் சொல்லிட்டு நம்ம அந்த ஃபில் இன் the blanks மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம். வாய்மையே காந்தியடிகள் கடைபிடித்த உயர்ந்த நெறி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்விக்கான விடையா நம்ம எழுதும் போது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம சொல்லலாம் வந்து. ஸோ வாய்மையை காந்தியடிகள் கடைபிடித்த உயர்ந்த நெறி ஆகும் அப்படின்னு பார்க்கிறோம். சாலவும் நன்று ஆலயம் தொழுவது அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்றது வந்து. ஸோ இதெல்லாம் வந்து மேற்கோள்கள் அப்படியே கேட்டுருவாங்க, இம்பார்ட்டன் வந்து. நமதிரு கண்கள் மொழியும் நாடும் வந்து நாடும் மொழியும் நமதிரு கண்கள் அப்படின்னா இப்ப நாடும் மொழியும் நமதிரு கண்கள் வந்து. அடுத்து தேல் பொருந்தியது விடம் கொடுக்கில் வந்து கொடுக்கில் விடம் பொருந்தியது தேல் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. சோ அப்ப நாடும் மொழியும் நமதிரு கண்கள், அதே மாதிரி கொடுக்கில் விடம் பொருந்தியது தேல் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து பால் பட்டு கிடந்தது பண்பட்ட பைந்தமிழ் வந்து. சோ பண்பட்ட பைந்தமிழ் பால்பட்டு கிடந்தது அப்படின்னு தான் சரியான சொற்றொடரா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இது நம்ம நோட் பண்ணிக்கலாம். அடுத்து முறையாக பண்டமாற்று வணிகம் தொடங்கியது, வணிக பண்டமாற்று முறையாக தொடங்கியது அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப முறையாக பண்டமாற்று வணிகம் அப்படின்னு அது வந்து வணிக பண்டமாற்றம் முறையாக தொடங்கியது அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அடுத்து சொற்றொடரை முறையாக வரிசைப்படுத்துங்கள் வந்து சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினார். மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றால் வந்து சென்றான் அப்படின்னு வந்து சென்றால் வந்து சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டால் அமுத சுரபியை பெற்றால் ஆதிரையிடம் சென்று முதல் உணவை பெற்றாள். மணிமேகலை அப்படின்ற கதையை நம்ம வந்து தெரியும் போது இந்த மணிமேகலை வந்து நூலை பத்தி நம்ம தெரியும் போது மணிமேகலை மணிப்பல்லவத்திற்கு தான் ஃபர்ஸ்ட் போவாங்க. அடுத்து அமுத சுரபியை பெறுவாங்க. அப்ப எந்த தீவுக்கு போய் அமுத சுரபியை பெற்றாள் அப்படின்னா வந்து மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள் அப்படின்னு பார்க்கிறோம். அதுதான் ஃபர்ஸ்ட் வரும். அதற்கடுத்து என்ன வரும் அப்படின்னா வந்து அமுத சுரபியை பெற்றாள்னு வரும் வந்து. அப்ப ஃபர்ஸ்ட் வந்து மணிமேகலை மணிப்பல்லவத்திற்கு சென்றாள் அப்படின்றது ஒன்று. அடுத்து அமுத சுரபியை வந்து பெற்றாள் அப்படின்றது இரண்டு வந்து. அடுத்து மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா ஆதிரையிடம் சென்று முதல் உணவை பெற்றாள் அப்படின்றது மூன்றாவது. நான்காவது வந்து சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டால். ஐந்தாவது சிறை கோட்டத்தை அரைக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினார் அப்படின்னு. சோ அப்ப கடைசியா வந்து பாத்தீங்கன்னா சிறை கோட்டத்தை அரைக்கோட்டமாக மாற்றினாள் அப்படின்னு வந்து. சோ அப்ப ஆதிரையிடம் சென்று உணவை பெற்றால் வந்து மூன்றாவது, சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டால் நான்காவது, ஐந்தாவது வந்து பாத்தீங்கன்னா சிறை கோட்டத்தை அரைக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினாள் அப்படிங்கிறோம். இதுதான் வந்து அந்த ஆர்டர் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப மணிமேகலை மணிப்பல்லவத்திற்கு சென்றால் அங்கு அமுத சுரபியை பெற்றால், ஆதிரையிடம் சென்று முதல் உணவை பெற்றால், அந்த சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டால் சிறை கோட்டத்தை அரைக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினாள் அப்படிங்கிறோம். இதுதான் 1-லிருந்து 5 வரை அப்படிங்கிறோம் ஃப்ரெண்ட். அடுத்து சில சுற்றர்கள் உடுக்கை இழந்தவன் கை போல அப்படின்னு பார்க்கலாம். அந்த சுற்றர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெருநோக்கில் இம்பார்ட்டன் வந்து இது மாத்தி போட்டுருவாங்க வந்து. இப்ப போல கை அப்புறம் வந்து உடுக்கை இழந்தவன் அப்படின்னு சொல்லி இருக்கும். உடுக்கை இழந்தவன் கை போல தான் வரணும். நுண்ணலும் தன் வாயால் கெடும் அப்படின்னா தவளை வந்து. அப்ப உடுக்கை இழந்தவன் கை போல அங்க இடுக்கன் களைவதான் நட்பு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லக்கூடிய குறள் வந்து வருது. அப்ப உடனடியா வந்து உதவக்கூடியது போல கை வந்து ஆடையை சரி செய்யற மாதிரி நமக்கு துன்பம் ஏற்படும் பொழுது நான் என்ன பண்ண உடனடியா வந்து நண்பன் வந்து உதவி செய்யணும் அப்படின்றத வள்ளுவர் குறிப்பிடுவார். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படி பார்க்கணும். பசுவை பிரிந்த கன்று போல வந்து இலைமறை காய் போல, யானை பசிக்கு சோழப்புரியா வந்து இருதலை கொல்லி எறும்பு போல வந்து. இதுல முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்போது அதை மட்டும் நான் வட்டமிடுறேன். உடுக்கை இழந்தவன் கை போல, நுண்ணும் தன் வாயால் கெடும், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் போல, பசுவை பிரிந்த கன்று போல, இலைமறை காய் போல, யானை பசிக்கு சோழப்புரியா, இருதலை கொல்லி எறும்பு போல, சிறுதுளி பெருவெள்ளம் வந்து சோழியங்கொடியும் சும்மா ஆடாது, எறும்பு ஊற கல்லுந்தையும், குரங்கு கைப்பட்ட பூமாலை போல வந்து கடைமடை திறந்தது போல வந்து பண்பட்ட பைந்தமிழ் பால்பட்டு கிடந்தது, நாடும் மொழியும் நமதிரு கண்கள், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, திங்கள் அமிழ்ந்து திகழ் ஆவின் பாலினது வந்து பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் அப்படி பார்க்கிறோம். அப்ப பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் வந்து ஒரு தாரை என்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து வந்து அதுவும் நமக்கு வந்து முக்கியம் வந்து. அடுத்து ஏனா அமுத கண்ணீர் கூறிய வாழை ஊக்கு வந்து ஏனா அமுத கண்ணீர் கூறிய வாழை ஊக்கு, தமிழர்கள் வாழ்வின் இலக்கணம் அறிந்தார். குன்றின் மேல் எரியும் விளக்கு, குன்றின் மேலிட்டு விளக்கு போலன்னு கூட வரும், குன்றின் மேல் எரியும் விளக்கும் வரும். ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டம் வந்து நுண்தின் மகிழ்ந்தன்று ஒண்ணுதல் மகனே வந்து வல்லவர் நல்லவராக இருக்க வேண்டும். இந்த தூய நெஞ்சினர் துன்பம் செய்யார், உழைப்பின் வரா உறுதிகள் உளவோ வந்து நீதிக்கு போராடாத நடைபெறும், மின்னுவது எல்லாம் புண்ணல்ல வந்து குன்று முட்டிய குருவி போல, மழை காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர், தீதும் நன்றும் பிறதரவாரா வந்து வடமொழியில் ஆதி காவியம் என எண்ணப்படுவது வால்மீகி ராமாயணம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அது நமக்கு இம்பார்ட்டன்ட். கல்லாருக்கும் கட்டாருக்கும் களிப்பொருளும் களிப்பே வந்து இறப்பு நிகழ் எதிர்வென்னும் முக்காலமும் திறம்பட உரைப்பது வந்து குரத்தி பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு குறவஞ்சி இலக்கியத்துக்கான அந்த இலக்கணமா வந்து இருக்கு அப்படின்னு வந்து. அடுத்து நூற்பா தமிழர் தமிழறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுதி மிகு பண்பாகும் இருக்கிறோம். ஸோ அது நமக்கு இம்பார்ட்டன். நீர்வழிப்படுவோம் புனைப்போல் ஆரியர் முறைவழிப்படுவோம் முடியும். எதுகையும் மோனையும் வந்துள்ளன. உலகில் மொழி உருவம் பெறுவதற்கு முன் இசை பிறந்து விட்டது என்பார் வந்து. ஒன்றிய குலம் ஒருவனே தேவன். மன்னர் உயிர்த்தே மலரே உலகம் வந்து. கபிலர் பாரியை கண்டு பாடி பரிசில் பெற்றார் வந்து. சேவல் கூவி கண் விழித்தான் பொழுது விடிந்தது. துரும்பென மெலிந்த தேகம் துலங்கிடு குளிர்ந்த பார்வை வந்து. இசைய நுட்பமான இலக்கணத்தை புலப்படுத்தியுள்ளார் வந்து. நாள்தோறும் கல்வியில் புது புது துறைகள் உருவாகி கொண்டே வருகின்றன வந்து. அடுத்து பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் வந்து. தமிழர்கள் வாழ்வின் இலக்கணம் அறிந்தவர்கள். வாய்ப்பு கிடைத்தால் வாயையும் மானையும் வெட்டுவாள் பெண் வந்து. கொலையில் கொடியாரை வேந்துருத்தல் பைங்குள் கலை கட்டதனோடு நேர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செங்கோன்மையில வந்து படிச்சோம் வந்து. அடுத்து தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதான் செத்ததுண்டோ அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் வந்து கூற்று. கடலில் கரைந்த பெருங்காயம் போல வந்து. பள்ளி என்பது பாடநூல்களை கொண்டு அறிவை விதைக்கும் களம் ஆகும் வந்து. இதுவும் பாட்டம் தான். மணிமேகலை துறவு வாழ்க்கையை மேற்கொண்டால் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அது முக்கியம். அடுத்து கற்றோருக்கு செண்டமெண்டெல்லாம் சிறப்பு வந்து. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. கூடும் அன்பினில் கும்பிடல் அன்றி பிறப்பில் உயர்வு தாழ்வு கருதுதல் தவறு. பேகன் கொடைமடம் படுதல் அல்லது படைமடம் படான் வந்து. தமிழக அரசின் அரசவை கவிஞராக திகழ்ந்தார். மண்ணில் புதுமை மலர்கள் மனம் வைத்தாய். மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர். குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு வந்து. பற்றிருக்க பற்றட்டான் பற்றினை அப்பற்றை பற்றிருக்க பற்று விடார் வந்து. முளிதையர் பிசைந்த காந்தல் மெல்விரல். அறுப்பு காலத்தில் எலிக்கு 5 பெண் சாதி. அரிய அரிய கெடுவார் உண்டா வந்து. 5இல் வளையாது 50இல் வளையுமா. நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை. நென்கடன் பணி செய்து கிடப்பது. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இருள் நீங்க இன்பம் பயக்கும் மருள் நீங்கி வந்து. ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே தீய தீய. புகழ்பட வாழாத அர்த்தம் நோவார் தம்மை வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப வந்து. ஸோ இதெல்லாம் வந்து மேற்கோள்கள். இந்த மேற்கோள்கள்ல முக்கியமான வரிகளா வந்து நான் வட்டமிட்டிருக்கேன். ஸோ அதை மட்டும் படிச்சீங்கன்னா கூட போதுமானதா இருக்கும். அதை கண்டிப்பா 4-5 தடவை படிக்கணும். மற்றதெல்லாம் வந்து நீங்க ஒரு 2-3 தடவை படிச்சீங்கன்னா கூட போதுமானதா இருக்கும் வந்து. ஸோ அதை வட்டமிட்டு இருக்கிறது வந்து முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்டதும் முக்கியமான வரிகளும், அதே மாதிரி செயலில் வரக்கூடிய முக்கியமான வரிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா வட்டமிட்டிருக்கேன். ஸோ அதை மட்டும் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் போதுமானதா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஓகேங்களா? நம்ம அடுத்து படிக்க இருக்கிறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் அதிகாரம் வந்து நட்பாராய்தல் அப்படின்ற அதிகாரம் வந்து படிக்க இருக்கோம். ஸோ பொறுப்பால் நட்பியல் அதிகாரம் வந்து 80 அப்படி பார்க்குறோம். அங்க படிக்கலாம். சோ திருக்குறள் வந்து நட்பாராய்தல். நாடாது நட்டிலர் கேடில்லை நட்டப்பின் வீடில்லை நட்பாழ்வருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சோ நன்றாக ஆராயாமல் நட்பு செய்வதை விட கெடுதி எதுவும் இல்லை வந்து. அப்படி செய்த பின் வந்து கைவிடுதல் நட்பை விரும்புவாரால் முடிவதும் இல்லை அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப நட்பு விரும்புறாலும் என்ன பண்ண முடியாதுன்னா கைவிட முடியாது. அதனால நன்றாக ஆராயாமல் நட்பு செய்வதை விட கெடுதி இல்லை. அப்ப நன்றாக ஆராயாம நம்ம நட்பு செஞ்சோம் அப்படின்னா அதுதான் கெடுதி அப்படின்றாரு. சோ அப்ப வள்ளுவர் வந்து எதை வந்து கெடுதின்னு சொல்றாருன்னு கேட்பாங்க. கேட்டாங்க அப்படின்னா வள்ளுவர் சொல்லக்கூடிய கெடுதி அப்படின்னா நன்றாக ஆராயாமல் நட்பு செய்வது அப்படின்னு பாக்குறோம் வந்து. சோ அது வந்து கெடுதி அப்படின்றாரு வந்து. அதே மாதிரி அதற்கு பின் நட்பு செய்த பின் வந்து கைவிடுதல் நட்பை விரும்புவோரால் முடிவதில்லை. அப்ப நட்பு விரும்புவோரால் முடியாதது என்ன அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா வந்து கைவிடுதல் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப நட்பை கைவிடுதல் யாரால முடியாதுன்னு கேட்டாங்க, நட்பை விரும்புவோரால் முடியாதது அப்படின்னு பார்க்கிறோம். அதே மாதிரி கெடுதினா என்னப்பா அப்படின்னு கேட்பாரு. இந்த குறள்ல நன்றாக ஆராயாமல் நட்பு செய்வதே வள்ளுவர் வந்து கெடுதி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ அப்ப நன்றாக ஆராயாமல் நட்பு செய்தல் கெடுதி என்று சொல்றாரு. என்ன நட்பு என்ன வந்து கைவிடுதல் முடியாதுன்னு கேட்கிறாரு. என்ன சொல்றாருன்னா வள்ளுவர் வந்து நட்பை விரும்புவோரால் என்னது நட்பை கைவிடுதல் அப்படின்னு முடிவது இல்லை அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப நாடாது நட்டிலர் கேடில்லை, நட்டப்பின் வீழில்லை நட்பால்வருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப நட்பால்வருக்கு நாடாது நட்டில்லர் கேடில்லை. அப்ப நட்பால்பவருக்கு நட்பை விரும்புவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கெடுதி என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா என்னது ஆராயாமல் நட்பு செய்தல் அப்படின்னு பார்க்கிறோம். நன்றாக ஆராயாமல் நட்பு செய்தல் அப்படின்றது அதுதான் அவங்களுக்கு கெடுதி. அதே மாதிரி அவங்களால என்ன விட முடியாது அப்படின்னா நட்பு செய்த பின் என்ன பண்ண நட்பை விரும்புவோரால் முடிவதும் இல்லை அப்படின்னு பார்க்கிறோம். கைவிடுதல் அப்படின்னு முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து ஆய்ந்து ஆய்ந்து கொல்லாதான் கேண்மை தான் சாம் துயரம் தரும் வந்து அடுத்து நம்ம நல்ல தெளிவான ஒரு குறளா வந்து இருக்கு. என்னன்னா பல பல வகையாலும் ஒருவனை பற்றி ஆராய்ந்து தெளிந்த பின் தானே முடிவில் தெளிந்த பின் கொல்லாத நட்பானது வந்து, அதாவது பல பல வகையால ஒருவனை பற்றி ஆராய்ந்து தெளிந்த பின் வந்து தெரிந்த பின் கொல்லாத நட்பானது தானே முடிவில் சாக வேண்டிய அளவுக்கு பெரும் துயரத்தை தந்துவிடுன்றது வந்து. அப்ப பல பல வகையிலும் ஒருவனை பற்றி என்ன பண்ணணும்னா ஆராய்ந்து தெளிந்த பின் கொல்லாத நட்பு. அப்ப எந்த ஒரு ஆராய்ச்சியுமே பண்ணாம ஒரு நட்பை கொண்டுகிட்டோம் அப்படின்னா அந்த நட்புனால என்ன வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா சாக வேண்டிய அளவுக்கு பெரும் துயரம் வரும் வந்து. அப்ப அந்த நட்பு என்ன பண்ணும், நம்மளை கொண்டு போயிட்டு படுகொலியில தள்ளிடும் வந்து இறப்பை ஏற்படுத்திடும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா துன்பத்தை கொடுக்கக்கூடியது. அப்ப வள்ளுவர் என்ன சொல்ற, பல பல வகையாலும் ஒருவனை பற்றி ஆராய்ந்து தெளிந்த பின் கொல்லாத நட்பு. அப்ப பல பல வகை இருக்கு, ஒருவனை பற்றி ஆராய்ந்து தெளிந்து பின் கொள்ளாத நட்பு. இதெல்லாம் எதுவுமே பண்ணாம ஒரு நட்பு நீங்க கொண்டீங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு துன்பத்தை தரும் அப்படின்னா சாக வேண்டிய அளவுக்கு பெரும் துயரத்தை தரும் அப்படின்றார் வந்து வள்ளுவர். அப்ப கேண்மை அப்படின்னா நட்பு அப்படின்றத சொற்பொருளாக இருக்கு. சோ இப்ப இங்க வந்து ஆய்ந்து ஆய்ந்து கொல்லாதான் கேண்மை அப்படின்னு பாக்குறது. அப்ப ஆய்ந்து ஆய்ந்து கொல்லாதான் கேண்மை, கேண்மை நட்பு கொள்ளுதல் வந்து எதுவுமே ஆராய்ச்சி பண்ணாம பல வகையில ஒருவனை பற்றி ஆராய்ந்து செய்யாம தெரியாம நம்ம நட்பு கொண்டோம் அப்படின்னா தான் சாம் துயரம் தரும் அப்படின்னா சாகிற அளவுக்கு துயரத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு. கேண்மைனா நட்பு அப்படின்னு பாக்குறாங்க. அப்ப பல பல வகையால் ஒருவனை பற்றி ஆராய்ந்து தெளிந்த பின் கொல்லாத நட்பு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் இங்க சொல்றாரு. குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் வந்து அறிந்தியா நட்பு. ஒருவன் குணத்தையும் அவன் பிறந்த குடியின் சிறப்பையும் அவன் குற்ற குறைகளையும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நிலையாக அவனோடு இருக்கும் தோழர்களையும் அறிந்தே நட்பு செய்ய வேண்டும் அப்படின்னா. அப்ப ஒரு குணம் தெரியணும் வந்து அவனுடைய குடியோட சிறப்பு தெரியணும் வந்து அவன் குற்ற குறைகளையும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும் வந்து குற்ற குறைகளும் நிலையாக அவனோடு இருக்கும் தோழர்களையும் நிலையாக அவனோட யார் இருக்காங்க அந்த தோழர்களையும் அறிந்த நட்பே செய்ய வேண்டும். அப்ப ஒருத்தனோட நட்பு கொள்ளணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவனோட குணம் தெரியணும், அடுத்து அவனுடைய குடும்பத்துல இருக்க குடி சிறப்பு தெரியணும் வந்து, அடுத்து அவனோட குற்ற குறைகளையும் வந்து நிலையாக குற்ற குறைகளையும் தெரிஞ்சுக்கிட்டு அவனோட நிலையாக இருக்கும் தோழர்களையும் அறிந்த நட்பு செய்ய வேண்டும்ன்றார். அப்ப நட்பு அப்படின்னு வந்து குணம், அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய நட்பு. அதே மாதிரி குடி அப்படின்னா ஒழுக்கம், குற்றம் அப்படின்னா விதிகளுக்கு புறம்பான அப்படி பார்க்குறோம். சோ இது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நட்பு செய்ய வேண்டும். அப்ப எதுவுமே தெரியாம பார்த்தோன்னே வந்து பாத்தீங்கன்னா உனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு சிஎஸ்கே பிடிக்கும், உனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு மும்பை இந்தியன்ஸ் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த நடிகரை பிடிக்கும், இல்லை எனக்கு இந்த நடிகையை பிடிக்கும், இல்லை எனக்கு இந்த திரைப்படம் பிடிக்கும், இந்த டேரக்டர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு சிறிய ஒரு எனக்கு இந்த கலரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீ நானும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சேரக்கூடிய நட்பு அப்படின்றது என்னன்னா மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத வள்ளுவர் வந்து சொல்றார். அப்ப என்னெல்லாம் செக் பண்ணணும்ன்றாருன்னா ஒருவன் குணத்தையும் வந்து அதுக்கு அடுத்து அவன் பிறந்த குடி சிறப்பையும் வந்து அப்புறம் அவனுடைய குற்ற குறைகளையும் வந்து அதற்கப்புறம் அவனோட நிலையா இருக்கக்கூடிய தோழர்களையும் இதெல்லாம் தெரிஞ்சுட்டதுக்கு அப்புறமா தான் என்ன பண்ணணும் நட்பு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து அழகா வந்து சொல்றாரு. வந்து குடிபெறும் தன்கண் பழிநானு வானை கொடுத்ததும் கொலல் வேண்டும் நட்பு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப உயர்ந்த குடியிலே பிறந்தவனும் பழி சொற்களுக்கு வெட்கப்படுவனும் வந்து அப்ப உயர்ந்த குடியில பிறந்தவனும் பழி சொற்கள் வெட்கப்படுவனா இருக்கணும். ஆகிய ஒருவனை எந்த பொருளை கொடுத்தாலும் நட்பாக்கி கொள்ள வேண்டும் வந்து. சோ அப்ப உயர்ந்த குடியிலே பிறந்தவன் அப்படின்னு பாக்குறோம் வந்து அதுக்கு அடுத்து பழி சொற்களுக்கு வெட்கப்படுவனா இருக்கணும். அப்படி இருக்கிறவனுடைய நட்பை வந்து பெறுவதற்காக நீங்க என்ன பண்ணணும், ஏதாவது எந்த பொருளையாவது கொடுத்தாவது என்ன பண்ணணும்னா நட்பாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்ற. அப்ப யாரை வந்து நட்பாக்கி கொள்ளணும் வள்ளுவர் சொல்றாருன்னு கேட்பேன். கேட்டாங்கன்னா ஒண்ணு உயர்ந்த குடி அப்படி இருக்கணும், ரெண்டாவது பழி சொற்களுக்கு வெட்கப்படுகின்றவன் அப்படி இருக்கணும். இந்த மாதிரி ரெண்டு பண்பு இருக்கிறவனை என்ன பண்ணணும் நட்பாக்கி கொள்ள வேண்டும் யார் சொல்றாருன்னா வள்ளுவர் வந்து சொல்றாரு அப்படின்னு பார்க்கணும். அப்ப தன்கண் தன்குடி பிறந்தவன் நான் வெட்கம் அப்படி வைக்கணும். அடுத்து அலச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறியா வல்லார் நட்பு ஆராய்ந்து கொள்ளல் அப்படிங்கிறோம். சோ அப்ப அலச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளல் அப்படிங்கிறோம். சோ அப்ப நாம் தவறு செய்யும் பொழுது கடுமையாக பேசியும் வந்து மேலும் செய்யாதபடி தடுத்தும் வந்து அந்த உலக நடையை அறிவதற்கு வல்லவரின் நட்பினை மேற்கொள்ள வேண்டும், வல்லவரின் நட்பினை கொள்ள வேண்டும். அப்ப நம்ம தப்பு பண்ணும்போது என்ன பண்ணணும் வந்து கடுமையாக பேசணும் வந்து. அப்ப நம்ம தவறு இழைக்கும் போது கடுமையாக பேசணும். அதே மாதிரி மேலும் செய்யாதபடி தடுக்கணும். அப்ப நம்ம தப்பு பண்ணாம தடுக்கணும். அப்படியேப்பட்டவங்களுடைய நட்பு தான் வந்து பாத்தீங்கன்னா உலக நடையை அறிவதற்கு வல்லாரின் நட்பினை கொள்ள வேண்டும். அப்ப யாருடைய நட்பை கொள்ள வேண்டும் சொல்றாரு அப்படின்னா நம்ம தப்பு பண்ணோம்னா அதை வந்து என்னது கடுமையா பேசணும். அடுத்து நம்ம தப்பு பண்ணாம தடுக்கணும் அப்படின்னு பார்க்கிறோம். இது ரெண்டுமே இருக்கக்கூடிய ஒருத்தனுடைய நட்பு தான் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து அழகா வந்து சொல்றாரு வந்து. அடுத்து கேட்டினும் உண்டோர் உறுதி கலைஞரை நீட்டி அளப்புதோர் கோல். ஒருவனுக்கு கெடுதல் உண்டாவதாலும் ஒரு வகை நன்மை உண்டு அப்படின்றார். ஏன் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அப்படி அது நண்பரின் உறவை வந்து பாத்தீங்கன்னா அளந்து அறியும் அளவுகோலாக விளங்குவதுதான். அப்ப நண்பரின் வந்து பாத்தீங்கன்னா உறவை அளந்தறியும் அளவுகோல் என்ன? அப்ப நண்பரின் உறவை வந்து பாத்தீங்கன்னா அளந்தறியும் உறவு அளவுகோலா என்ன இருக்குன்னு சொல்லி வள்ளுவர் சொன்னாருன்னு கேட்பாங்க. கேட்டாங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கெடுதல் வரும்போது, அப்ப கெடுதல் வரும்போது நம்மளோட கூட இருக்காங்களா, நம்மளை விட்டு தப்பிச்சு ஓடுறாங்களா அப்படின்றத வச்சு நம்ம என்ன பண்ணலாம், அந்த நட்பு வந்து எப்பேற்பட்ட நட்பு அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்ப ஒருவனுக்கு கெடுதல் உண்டாவதாலும் ஒரு வகை நன்மை உண்டுன்றார். ஏன் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அது என்ன ஆகும் வந்து நண்பரின் உறவை வந்து பாத்தீங்கன்னா அளந்து அறியும் அளவுகோலாக அது விளங்குவதால் அப்படி பார்க்கிறோம். அப்ப நண்பருடைய உறவை வந்து அளந்து அறியக்கூடிய ஒரு அளவுகோலா அது வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா அவன் நம்மளோட இருக்காங்களா ஓடி போயிடறாங்களா அப்படின்றதான். அப்ப கிளை அப்படின்னா பிரிவு, கேடு அப்படின்னா துன்பத்தை வந்து குறிக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அது நம்ம தேர்வு நோக்கில முக்கியம் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒரி விடல் அப்படிங்கிறோம். ஒருவனுக்கு ஊதியமாவது யாதென்றால் அறிவற்றவர்களோடு அறியாமல் கொண்ட வந்து ஒருவனுக்கு ஊதியம் யாதென்றால் அறிவற்றவர்களோடு அறியாமல் கொண்ட நட்பினை அவரை பற்றி தெரிந்த அப்பொழுதிலே என்ன பண்ணணும், விட்டு விடுதல் ஆகும் அப்படின்றோம். அப்ப ஒருவனுக்கு ஊதியமாவது யாதென்றால் அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, ஊதியம் அப்படின்னு என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பேதையர் அறிவற்றவர்களுடைய அறியாமை வந்து தெரியுது, நம்ம நட்பு கொண்டவருடைய அறியாமை நமக்கு கண்ணு முன்னாடி தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே என்ன பண்ணணும்னா அவருடைய நட்பினை அவற்றை பற்றி தெரிந்த அப்பொழுதுல விட்டு விட்டுறணும் அப்படின்றார். அப்ப நட்பு விடுதல் அப்படின்றது எங்க சொல்றாரு அப்படின்னா வந்து அவன் அறிவற்றவனா இருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்ச கையோட விட்டுறணும். நீங்க வந்து யோசிக்கிறதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. அவன் அறிவற்றவனுடைய நட்பு கொண்டு இருக்கீங்க அப்படின்னா உடனடியா விட்டுறது நல்லது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. ஊதியம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதான் உங்களுக்கு வரக்கூடிய நல்லது. இல்லைன்னா அவனால வரக்கூடிய தீங்குனால நீங்க பல பல துன்பத்துக்கு உள்ளாக நேரிடும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. வந்து அது மாதிரி நம்ம சாகா துன்பத்தை தரும் நம்ம ஏற்கனவே பார்த்தால அந்த மாதிரி ஏற்படும். அடுத்து உள்ளர்க்க உள்ளம் சிறுகுவ கொல்லர்க்க அல்லர்க்கன் ஆற்றுப்பார் நட்பு வந்து. அப்ப உள்ளர்க்க உள்ளம் சிறுகுவ கொல்லர்க்க அல்லர்க்கன் ஆற்றுப்பார் நட்பு. சோ உள்ளம் சிறுமை கொள்ளும்படி எதனையுமே நண்பனை குறித்து எண்ணக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம் வந்து. அப்ப நண்பனை குறித்து நம்ம என்ன பண்ணணும், தப்பாவே எண்ணக்கூடாது. அல்லல் காலத்திலே கைவிட்டு போனவன் நட்பையும் விட்டுவிட வேண்டும் வந்து. சோ அப்ப நண்பனை பத்தி நம்ம எப்பவுமே என்ன பண்ணக்கூடாதுன்னா சிறுமை கொள்ளும்படி எண்ணக்கூடாது. நண்பனை பத்தி தப்பா நம்ம யோசிக்கவே கூடாது. அப்ப நண்பனை குறித்து நம்ம தவறாக எண்ணக்கூடாது அப்படின்றாரு. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து நமக்கு துன்ப காலத்தில் வந்து அது அல்லல் காலத்தில் துன்ப காலத்தில் கைவிட்டு போன நட்பை விட்டுவிட வேண்டும். அப்ப நமக்கு துன்பம் ஏற்படும் போது நம்மளை விட்டுட்டு போனாங்கல்ல அவங்களுடைய நட்பை விட்டுடணும். அப்ப யாருடைய நட்பை விட்டு விடணும்னு வள்ளுவர் சொல்றாரு அப்படின்னா நமக்கு துன்பம் வந்த காலத்தில் நம்ம விட்டு போனார்ல அவங்களுடைய நட்பை கையை விட்டுறணும். திருப்பி நம்ம நல்லா இருக்கும்போது திருப்பி வந்தாங்க அப்படின்னாலும் அவங்களை சேர்த்துக்க கூடாது. அதே நேரத்துல நண்பனை குறித்து தவறாக எண்ணக்கூடாது அப்படின்ற நண்பன் அப்படின்னாவே அவனை குறித்து தவறாக எண்ணுதல் கூடாது அப்படிங்க. அடுத்து கொடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ்சுடும் வந்து. சோ அப்ப நாம் கெட்டு போன காலத்திலே நம்மை கைவிட்டு விலகி போனவரின் நட்பை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து பற்றி சாகிற காலத்திலே நினைத்தாலும் நம் உள்ளம் வேதனையால் எரிய முடியும். அப்ப நம்ம கெட்டு போனோம் அப்படின்னா நம்ம சரியா இல்லாத காலத்துல நம்மளை விட்டுட்டு போனவங்களோட நட்பை நம்ம வந்து என்ன பண்ணுவோம், சாகும்போது நினைச்சாலும் நமக்கு என்னன்னா வேதனையில் எரியும். அப்ப சாகும்போது கூட நமக்கு வந்து துன்பத்தை தரக்கூடியதா எது இருக்கு அப்படின்னா நம்ம விட்டு போன நட்பு அப்படின்றாரு. அப்ப ஒரு நட்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா வந்து நம்ம ஆராய்ந்து தெளிந்த பின் தான் நட்பு கொள்ளணும்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. அப்படி கொல்லாம நம்ம எடுத்துக்கிற நட்பு அப்படி நம்ம கொல்லாமல் தெளிந்து பின் நம்ம கொல்லாத நட்பு அப்படின்றது நம்ம சாகும் அளவுக்கு துன்பத்தை தரும். சாகும்போது நினைச்சாலும் துன்பத்தை தரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு வந்து. அப்ப கொடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ்சுடும் வந்து. அப்ப உள்ளத்தை சுடக்கூடிய ஒன்றா வந்து இருக்கு சாகர காலத்துல எது அப்படின்னா நம்மளை விட்டு போனவரை நட்பு அப்படிங்க. மறுவகம் மாசற்றார் கேண்மை ஒன்றித்தும் ஒருவக ஒப்பில்லார் நட்பு அப்படிங்கிறோம். சோ குற்றம் இல்லாத நல்லோர்களின் நட்பையே கொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப யாருடைய நட்பை கொல்ல வேண்டும் அப்படின்னா வந்து குற்றம் இல்லாதரின் நல்லோரின் நட்பு அப்படின்னு. அப்ப யாருடைய நட்பை கொல்ல வேண்டும் சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாருன்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா குற்றம் இல்லாதவர் நட்பை அப்படின்னு. அதே மாதிரி தகுதி இல்லாத கீழோரின் வந்து நட்பினை வந்து ஒன்றை கொடுத்தாவது கைவிடுதல் வேண்டும் வந்து. அப்ப தகுதி இல்லாத நட்பு இருக்கு அப்படின்னா அந்த நட்பை ஏதாவது கொடுத்துட்டீங்கன்னா அது உங்களை விட்டுட்டு போயிடும் அப்படின்றதான் வள்ளுவர் சொல்றாரு. அப்ப தகுதி இல்லாத நட்பு என்ன பண்ணணும்? ஏதாவது கொடுத்தாதான் அது வந்து போகும். அதே மாதிரி குற்றம் இல்லாத நல்லோர்களின் நட்பை வந்து கொல்ல வேண்டும் அப்படின்னு. ஏதாவது பொருள் கொடுத்தா அந்த நட்பை வந்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு மேல குறள் வந்து சொல்றாரு. அப்ப நட்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வள்ளுவர் வந்து கேள்வி அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதே மாதிரி மாசு அப்படின்னா குற்றம், ஒப்பு அப்படின்னா இணை அப்படி பார்க்கிறோம். சோ அப்ப நட்பறிதல் அப்படின்ற அதிகாரத்துல வள்ளுவர் சொல்லக்கூடியது என்னன்னா, நட்பு கொள்ளுதல் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? கண்டிப்பா ஆராய்ந்து தெளிந்த பின் நட்பு கொள்ளுதல் வேண்டும். அவனோட குடிப்பிறப்பு என்ன, அவனோட குணம் என்ன, அவனோட கூட இருக்கக்கூடிய தோழர்கள் எப்படி இருக்காங்க, நிலையா இருக்கக்கூடிய தோழர்கள் யார் யாரு, இதெல்லாம் தெரிந்து கொண்ட பின் தான் நட்பு கொள்ளணும் அப்படின்றாரு வந்து. அப்படி நல்ல ஒரு பண்பாளனா இருக்கான், அந்த குற்றத்துக்கு அஞ்சறான் வந்து. அதே மாதிரி நட்பு அப்படின்றது எப்படி இருக்கணும்னா, நீங்க குற்றம் செய்வதை வந்து கடுமையா வந்து குற்றம் செய்வதை தடுக்கணும், குற்றம் செய்தால் வந்து கண்டிக்கணும். இப்படி இருக்கக்கூடிய நட்பு தான் வந்து சரியான நட்பு அப்படின்றார் வந்து. அதே நேரத்துல வந்து நம்ம தெரியாம தவறான நட்பு நம்ம கொண்டிருக்கோம் அப்படின்னா அந்த நட்பை வந்து கைவிடுவதற்காக ஏதாவது கொடுத்தாவது கைவிட்டுறணும் அப்படின்றார். அதே மாதிரி அறியாமையா இருக்கு நம்ம நண்பன் வந்து பாத்தீங்கன்னா, நண்பனோ இல்லைன்னா கூட நட்பு கொள்றவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் அறியாமையால இருக்கிறாங்க, அறிவில்லாதவரா இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச மாத்திரத்துல அவங்களோட நட்பை கைவிடுதல் அப்படின்றது சிறந்ததுன்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. யோசிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து. அதே மாதிரி நான் ஆராயாமல் நம்ம கொள்ளக்கூடிய நட்புனால் நமக்கு என்ன வரும் அப்படின்னா வந்து சாகிற அளவுக்கு ஒரு துன்பத்தை வந்து கொடுக்கும் அப்படின்றாரு வந்து. அதே மாதிரி நம்ம நட்பு கொண்ட பின் வந்து நமக்கு வந்து துன்ப காலம் வரும்போது, அல்லல் வரும்பொழுது நம்ம கைவிட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அதை நம்ம சாகும் நிலையில நினைச்சு பார்த்தாலும் நம்ம நெஞ்சம் வந்து சுடும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்ப நட்பாராய்தல் அப்படின்னு அதிகாரம் வந்து எக்காலத்துக்கு பொருந்தும் வகையில இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப நட்பு கொள்ளுதல் அப்படின்றது வந்து இப்போ வந்து யோசிக்காம நட்பு கொள்றதுனால என்ன பண்ண பல பல துன்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்களும் ஆண்களும் வந்து பாத்தீங்கன்னா உள்ளாகிறாங்க அப்படின்னு பாக்குறோம். அப்ப நம்ம நட்பு ஆராய்ந்த பின் தான் கொள்ளுதல் அப்படின்றது அவசியம் சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. அதே மாதிரி நல்ல குடியில பிறந்திருக்கணும், அது தீய செயல்களுக்கு வந்து அஞ்சக்கூடியவனா இருக்கக்கூடியவன நட்பை வந்து ஏதாவது பொருள் கொடுத்தாவது அந்த நட்பை வந்து வச்சுக்கோங்கன்றாங்க வந்து. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து தீய நட்பா இருந்தது அப்படின்னா ஏதாவது பொருள் கொடுத்தாவது அதை கட் பண்ணிருங்க அப்படின்றது வந்து. இதுதான் வந்து வள்ளுவர் சொல்லக்கூடிய கருத்தா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ நம்ம இன்றைய தமிழ் வகுப்புல வந்து நம்ம அந்த சொற்களை வந்து ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் அப்படின்னு பார்த்தோம். அதற்கு அடுத்து வந்து நட்பாராய்தல் அதிகாரம் அப்படின்னு பார்த்தோம் வந்து.